ஆந்திராவில் நிகழ்ந்த ஆம்னி பஸ் தீ விபத்தில் திருப்பூரைச் சேர்ந்த இளைஞரும் பலியாகி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்போம். அருண்குமார், வணக்கம். இந்த இளைஞர் தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். ஹைதராபாத்தில் இருந்து பெங்களூர் ஆம்னி பஸ் தீப்பிடித்து எரிந்த விபத்தில் திருப்பூரைச் சேர்ந்த வெங்காய வியாபாரியின் மகன் பலியாகியுள்ளது திருப்பூர் சோகம் தாழ்த்தியுள்ளது. தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் இருந்து நேற்று முன்தினம் மாலை கர்நாடகா பெங்களூருக்கு தனியார் ஆம்னி பஸ் புறப்பட்டு சென்றது. நேற்று முன்தினம் அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே பைக் மீது மோதி பஸ் முழுவதுமே தீப்பிடித்து எரிந்தது. இதில் இருபத்தி ஓரு பேர் உடல் கருகி பலியானார்கள். இதில் திருப்பூரைச் சேர்ந்த வெங்காய வியாபாரியின் மகன் உயிரிழந்துள்ளது உயிரிழந்துள்ளார். பூல்பட்டி தோட்டத்துப்பாளையம் லட்சுமி நகரைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் தள்ளுவண்டியில் வெங்காய வியாபாரம் செய்து வருகிறார். இவரது மனைவி சாந்தி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள். இளைய மகன் யுவன் சங்கர் ராஜ் ஹைதராபாத்தில் உள்ள மருத்துவ ஆய்வாளத்தில் பணிபுரிந்து வருகிறார். தீபாவளிக்கு விடுமுறை கிடைக்காத நிலையில் பண்டிகையை முடித்து விடுமுறை ஏற்றுக்கொண்டு பெற்றோரை பார்ப்பதற்காக நேற்று முன்தினம் திருப்பூருக்கு புறப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தீப்பிடித்து எரிந்த ஆம்னி பஸ்ஸில் பயணித்த யுவராஜ் உடல் கருகி பலியானார். உடல் முழுவதும் எரிந்துள்ளதால் ஆந்திரா ஆந்திராவிலேயே டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்வதால் திருப்பூரிலிருந்து யுவன் சங்கர் ராஜின் பெற்றோர்கள் தற்பொழுது ஆந்திரா சென்றுள்ளார்கள். டிஎன்ஏ பரிசோதனை முடிந்த பின்னரே உடல் உடல் திருப்பூருக்கு கொண்டு வரப்படும்.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.